தமிழக பாஜ தலைவர் நயினார் நாகேந்திரன் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதில் நடைமுறை சிக்கல் எதுவும் இல்லை என்றார்.
ஒருவேளை அந்த கலவரத்தை அவர் தூண்ட பார்க்குறாரான்னு எனக்கு தெரியல. கலவரத்தை தூண்டக்கூடிய கதாநாயகனே அவர் இருப்பாராங்கிறது எனக்கு டவுட்டாக இருக்குது. இதில் ஏதாவது கலவரம் நடந்தால் சு வெங்கடேசன் தான் பொறுப்பு. அது மட்டும் இல்லை, இது இல்லை, இது வந்து அவரவர்கள் சார்ந்த சமயத்தை பொருத்தமான விஷயம். அவங்க நீதிமன்றத்துக்கு போய் தீபம் ஏற்றணுங்கிறாங்க. இது ஆண்டாண்டு காலங்காலமாக உள்ள ஒரு செயல். இது அதில் சில இடர்பாடு வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. இப்போ நீதிமன்றத்தில் வந்து அதை வந்து இப்போ திருப்பி தீபம் ஏற்றலாங்கிறாங்க. இதில் ஏற்றுறதுல யாருக்கு எது எதுவும் சங்கடம் இருக்கா? இல்லை, நான் கேட்குற கேள்வி, இதில் தீபம் ஏற்றுறதுனால சு வெங்கடேசனுக்கோ அவங்க குடும்பத்திற்கோ அல்ல அவங்க சார்ந்த கட்சிக்கோ எதுவும் பிரச்சனை இருக்கா? இருந்தால் சொல்லுங்கள். அது தப்புன்னா தப்பு மாற்றிக்கணும்.